வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. Kashmir Pahalgam அட்டாக்ல கிட்டத்தட்ட அப்பாவி பொதுமக்கள் இருபத்தாறு பேர் உயிரிழந்திருக்காங்க. மேலும் பல பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் நாட்டு மக்கள் எல்லாரையுமே பெரிய அதிர்ச்சியிலையும் வெறும் கோவத்தை வந்து உண்டாக்கியிருக்கா அப்படின்னு சொல்லலாம். இந்த பாகிஸ்தானோட கோழைத்தனமான அப்பாவி மக்கள் மேல நடந்த இந்த ஒரு வன்முறைக்கு, இந்த ஒரு கொடூரத்துக்கு நம்மளோட இந்தியா என்ன பதிலடி கொடுக்க போகுது பாகிஸ்தான் மேல அப்படின்றது தான் எல்லாரோட மிகப்பெரிய எதிர்பார்ப்புமாவுமே இருக்கு. அப்படி நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பாகிஸ்தான் மேல எடுத்த ஏழு அதிரடியான முடிவுகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இது info three sixty six. இப்போ இந்த ஒரு சம்பவத்தில் நம்ம நாடு, நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் பாகிஸ்தானுக்கு எந்த மாதிரி தக்க பதிலடி கொடுக்க போகிறாங்க, அது எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்புமாவே இருந்தது. அது என்ன மாதிரி முடிவுகள் வந்து அதிரடியாக நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் எடுத்திருக்காங்கன்றதுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய முப்படை வீரர்களையுமே வந்து தயார் நிலையில இருக்க சொல்லியிருக்காங்க நம்மளோட கவர்மெண்ட். அந்த முப்படை வீரர்களுமே எந்த நேரமுமே வந்து தயார் நிலையில இருக்கணும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக வலியுறுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம கவர்மெண்ட் எடுத்த, அதாவது பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம கவர்மெண்ட் இப்போ அதிரடியாக எடுத்திருக்கக்கூடிய ஏழு முடிவுகள் என்ன அப்படின்னா, முதல் விஷயம், சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரைம் மினிஸ்டரா இருந்தப்ப கொண்டு வரப்பட்டது தான் இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம். இப்ப அந்த ஒரு விஷயத்தை ரத்து பண்ணியிருக்கனால கிட்டத்தட்ட பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களுக்கு தண்ணீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படலாம். ஏன்னா இந்தியால இருந்து அந்த சிந்து நதிநீர் வழியா பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய தண்ணீர் மூலியமா அங்க நிறைய மக்கள் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஒப்பந்தத்தை இப்ப ரத்து பண்ணியிருக்கனால அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை அது உண்டாக்கும். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும், அதாவது ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அட்டாரி வாகா எல்லையை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாரி வாகா எல்லை மூலியமா ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸோட உள்ள வந்த பாகிஸ்தானியர்கள் மே ஒன்னாம் தேதிக்குள்ள ரிட்டர்ன் அவங்களோட நாட்டுக்கு போகணும் அப்படின்றதையும் வலியுறுத்தி இருக்காங்க. இது தாண்டி மூணாவது விஷயமா என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, சார்க் விசா மூலியமா வந்து வந்திருக்கக்கூடிய, அதாவது சார்க் விசா மூலியமா இந்தியாவுக்கு வந்திருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அவங்களோட நாட்டுக்கு திரும்பணும் அப்படின்றதையும் வலியுறுத்தி இருக்காங்க. இதை தாண்டி இதுக்கப்புறம் சார்க் விசா மூலியமா எந்த ஒரு பாகிஸ்தானியருமே வந்து நம்ம இந்தியாக்குள்ள வர முடியாது அப்படின்றதையுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா முடிவெடுத்திருக்காங்க. அடுத்த முடிவை என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா, இஸ்லாமாபாத்ல இருக்கக்கூடிய எம்பசியில நம்ம நாட்டோட முப்படை அதிகாரிகள் உடனடியா நம்ம நாட்டுக்கு திரும்பணும் அப்படின்றதும், அதே மாதிரி நம்ம இந்தியால வந்து இருக்கக்கூடிய பாகிஸ்தானை சேர்ந்த முப்படை அதிகாரிகளுமே அவங்களோட நாட்டுக்கு உடனடியா திரும்பணும் அப்படின்ற அதிரடியான முடிவுகளை எடுத்திருக்காங்க. இன்னைக்கு மட்டுமே இரண்டு முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்காங்க நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் கவர்மெண்டோட அபிஷியல் ட்விட்டர் பேஜை முடக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான முடிவுமே நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் அதிரடியா எடுத்திருக்காங்க. அதாவது இந்தியால இருக்கக்கூடிய பாகிஸ்தான் எம்பசிக்கு கொடுத்துட்டு இருந்த அந்த ப்ரொடெக்ஷனுமே வந்து இதுக்கப்புறம் கொடுக்க போறது இல்லை அப்படின்றத எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அதிரடியான முடிவுகள் இங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து பாகிஸ்தான் மேல எடுத்துட்டு இருக்க இதே டைம்ல பாகிஸ்தான்ல வந்து மிசைல் டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதையுமே நம்ம ஒரு நியூஸ் சேனல் வந்து பாத்தீங்கன்னா அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஏவுகணை சோதனையில ஈடுபட்டுட்டு இருக்கிறது நம்ம நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பின்னடைவா பார்க்கப்பட்டாலுமே நம்ம நாடு எந்த விதமான தாக்குதலுக்குமே ரெடியா இருக்கு அப்படின்றது தான் நம்ம கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்திட்டு இருக்காங்க. இப்படி ரொம்பவே பதட்டமான சூழ்நிலையில தான் இப்ப நம்மளோட பாகிஸ்தான் அண்ட் இந்தியா பார்டர்ஸ் வந்து இருக்கு. இந்த ஒரு கோழைத்தனமான அப்பாவி பொதுமக்கள் மேல நடந்த எந்த ஒரு வன்முறை தாக்குதல் அப்படின்றதுக்கு நம்ம இந்தியா கண்டிப்பா தக்க பதிலடி கொடுக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அதுதான் ஒவ்வொரு இந்தியனாவுமே எல்லாரோட விருப்பமாகவுமே இருக்கு. நீங்க இந்த ஒரு தாக்குதல்ல நடந்த விஷயங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதுவும் ஒரு வீடியோ நம்ம பார்த்திருப்போம், அந்த அமரன் படத்துல நம்ம வந்து பார்த்ததெல்லாம் படம். ஆனா நம்ம அதை நேர்லயே இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட்க்கு நடந்த அந்த ஒரு விஷயத்த யாராலையுமே வந்து பார்க்க கூட முடியாம ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. நீங்க இந்த மாதிரி நிகழ்வுகளை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இதை பத்தின ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.